ஆயிரம் கோடி ரூபாய் டாஸ்மாக் ஊழல் தொடர்பாக முற்றுகை போராட்டம் நடத்த திட்டமிட்ட பா.ஜ.க தலைவர் அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டனர். தமிழ்நாட்டில் டாஸ்மாக் நிறுவனத்திலும் மது ஆலைகளிலும் நடத்தப்பட்ட சோதனைகளில் ஆயிரம் கோடி அளவுக்கு ஊழல் உள்ளிட்ட பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்றிருப்பதாக அமலாக்கத்துறை தெரிவித்திருக்கிறது. இந்நிலையில் டாஸ்மாக் ஊழல் தொடர்பாக திமுக அரசுக்கு எதிராக பல்வேறு நகரங்களில் ஆர்ப்பாட்டங்களை நடத்த பாஜக தலைவர்கள், நிர்வாகிகள் திட்டமிட்டிருந்தனர். சென்னை எழும்பூரில் உள்ள டாஸ்மாக் தலைமை அலுவலகம் முன்பாக அண்ணாமலை தலைமையில் அக்கட்சியினர் முற்றுகை போராட்டம் நடத்த திட்டமிட்டிருந்தனர். இந்நிலையில் அக்கட்சியை சேர்ந்த முக்கிய தலைவர்கள் பலர் இன்று காலை முதல் வீட்டு காவலில் வைக்கப்பட்டனர். இந்நிலையில் எழும்பூரில் போராட்டம் நடத்த சென்று கொண்டிருந்த தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை சென்னை அக்கரை அருகே தடுத்து நிறுத்தி கைது செய்யப்பட்டார். அப்போது பேசிய அவர், டாஸ்மாக் ஊழலில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் முதல் குற்றவாளி என்று கூறினார்.
சொல்வது முதலமைச்சர் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க. டாஸ்மாக் வழக்குல முதல் குற்றவாளியாக மு கே மு க Stalin, M K Stalin accused number one டாஸ்மாக்ல இருக்கணும். ரெண்டாவது குற்றவாளி தான் செந்தில் பாலாஜி. ஏன்னா பாலிசியை டிசைன் பண்ணி கூட ஒரு அமைச்சரை வச்சுக்கிட்டு கண்ணை மூடிட்டு இருந்தாங்க அப்படின்னா முதலமைச்சரும் பொறுப்பு தானே. என்னை பொறுத்தவரை இந்த கேஸ்ல அக்யூஸ் நம்பர் ஒன்னே முதலமைச்சராக இருக்க வேண்டும். ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் அக்யூஸ் நம்பர் ஒன்னா இருந்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டிலும் இடி தன்னுடைய முழு அறிக்கையை தாக்கல் செய்து முடிக்கும் பொழுது முதலமைச்சர் அக்யூஸ் நம்பர் ஒன்றாக இருப்பார் என்பது என்னுடைய ஆணித்தரமான நம்பிக்கை.
இதேபோல போராட்டத்திற்காக சென்னை சாலிகிராமத்தில் உள்ள இல்லத்திலிருந்து புறப்பட்ட பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனும் கைது செய்யப்பட்டார். அப்போது காவல்துறைக்கும் பாஜகவினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதேபோல சென்னை தலைமைச் செயலகம் அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பாஜக சட்டப்பேரவை உறுப்பினர் வானதி சீனிவாசன் உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டனர்.